கர்த்தருடைய பெரிதான கிருபையினாலே இந்த புதிய வார்த்தையை கேட்டு புதிய பலத்தோடு கூட புதிய காரியங்களை கர்த்தருக்காக நம்ம சாதிக்க போகிறோம். ஆம் பிரியமானவர்களே, உங்களுடைய நன்மைக்காக, உங்களுடைய எதிர்காலத்தின் சகல மேன்மைக்காக கர்த்தரின் சொல் என்ற தலைப்பில் உங்களோடு கூட சில வார்த்தைகள் பகிர்ந்து கொள்ள கர்த்தருடைய ஆவியானவர் தாமே உதவி செய்வாராக. அவருடைய வார்த்தை ஒருபோதும் வெறுமையாய் அவரிடத்தில் திரும்புவதில்லை. என் தேவனாகிய கர்த்தர் என்ன விரும்புகிறாரோ உங்களை குறித்து, உங்கள் வாழ்க்கையை குறித்து, உங்கள் எதிர்காலத்தை குறித்து, உங்களுடைய பிள்ளைகள் மற்ற எல்லா காரியங்களை குறித்து அவர் என்ன விரும்புகிறாரோ அதை செய்து முடிக்கும் அளவுக்கும் அவருடைய வார்த்தை ஒருபோதும் வெறுமையாய் திரும்புவதில்லை. ஆம், இந்த கர்த்தரின் சொல் என்ன என்பதை சிந்திக்கலாமா? இதோ உங்களுடைய ஆசீர்வாதத்துக்காக சங்கீதத்தின் புஸ்தகம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தை வாசிக்க கேட்கலாமா? Psalms thirty three verse nine.
அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும்.
உங்களை என்னை உண்டாக்கின தேவனாகிய கர்த்தர் எப்படிப்பட்டவராம்? அவரை குறித்து என்ன சொல்லப்பட்டிருக்கிறார்? அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்குமா. இன்று தேவனாகிய கர்த்தர் உங்களுடைய குடும்பத்துல, உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில இனி வரப்போகிற நாட்கள் எப்படிப்பட்ட காரியங்களா சொல்ல போகிறார், அது எப்படிப்பட்ட காரியங்களாம் அவர் கட்டளையிடபடியே நடக்க போகுது தெரியுமா? என் அன்பானவர்களை நினைத்து பார்க்கும்போது உள்ளத்துல மகிழ்ச்சி பெருக்கெடுத்து ஓடட்டும். நீங்கள் துக்கமாக இருப்பது, துயரப்படுவது, வியாதிப்படுவது அல்லது பலவிதமான கடன் சுமையில போய் தவிப்பது ஒரு நாளும் ஒருபோதும் கர்த்தருடைய விருப்பம் அல்ல. இந்த பாதையெல்லாம் அவர் ஏன் அனுமதித்தார் என்றால், இதன் நடுவிலே நாம் எந்த அளவுக்கு கர்த்தர் பேரிலே விசுவாசமாக இருக்கிறோம், எந்த அளவுக்கு நாம் வேத வசனங்களை அப்படியே அப்பியாசப்படுத்துகிறோம், எந்த அளவுக்கு நாம் ஜெயிக்கிறோம் என்பதை பரலோகம் உற்று கவனித்துக் கொண்டிருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, ஒரு நல்ல பயிற்சியாளர் என்ன செய்வார்? தன் மாணவர்களுக்கு நல்ல பயிற்சியை கொடுப்பார். பார்க்க கடினமாக தெரியும். அது பெற்றோர்கள் பார்த்தா கூட என்ன இப்படிப்பட்ட ஒரு பயிற்சியாளர்னு நினைப்பாங்க. ஆனால் அந்த பயிற்சியாளருக்கு தான் தெரியும், இன்றைக்கு இந்த பயிற்சியிலே இவன் வெற்றி பெறுவானானால் நிச்சயமாய் நாட்கள் வரும், இவன் பெரிய கோல்டு மெடலிஸ்டாக வருவான், பெரிய வெற்றி பெறுவான் வாழ்க்கையில் என்று சொல்லி அந்த அருமையான பயிற்சியாளருக்கு நன்கு தெரியும். அதே போலதான் வானத்தையும் பூமியும் படைத்த தேவன் உங்களையும் என்னையும் அவருடைய சொந்த பிள்ளைகளாய் நினைக்கிறார், சொந்த ஜனமாய் நினைக்கிறார். ஆனால் தான் தேவன் எவனிடத்தில் அன்பு கூறுகிறாரோ அவனை சிட்சிக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே கர்த்தருடைய சிக்ஷையை அற்பமா எண்ணாதிருங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. இது கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதரி சகோதரியே, உன் வாழ்விலே கர்த்தரின் சொல் தீவிரமாய் இறங்க போகிறது. அது பெண்மான்களை ஈனும்படி செய்யக்கூடியது, காதேஸ் வனாந்திரத்தை அதிரும்படி செய்யக்கூடியது. இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில இந்த தீர்க்க தரிசன வார்த்தை கேட்டுருக்கும் போது பெண்மான்களை ஈனும்படி செய்யுதான் என்ன அர்த்தம்? ஒரு புதிய ஜென்ரேஷனை உருவாக்க போறார். உங்கள் மித்தம் ஆண்டவர் நீங்க செய்து கொண்டிருக்கிற வேலையில, உங்களுடைய அந்த ஊழிய ஸ்தலத்துல உங்கள் மீது ஒரு புதிய தலைமுறையை கர்த்தர் உருவாக்க போகிறார். உங்களுடைய அருமையான திட்டங்கள் மூலமாய், கர்த்தர் உங்கள் மூலம் கொடுக்க போகிற வார்த்தைகள் மூலமாய், ஏன் இந்த தீர்க்க தரிசன வார்த்தை மூலமாய் பல தரப்பட்ட புதிய தலைமுறையான மக்களை ஆண்டவர் எழுப்பி கொண்டே இருக்கிறார். மகிமை கர்த்தருக்கு உண்டாகட்டும். ஆக இந்த நாளிலும் கூட கர்த்தரின் சொல் எப்படிப்பட்டதா, அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில அவர் என்ன சொல்ல போகிறார், யாரை பார்த்து என்ன சொல்ல போகிறார், அந்த கர்த்தரின் சொல் எப்படிப்பட்ட ஒரு எழுப்புதலை அல்லது ஒரு நன்மையை நமக்கு தரப்போகிறதா? ஒரு உதாரணத்தை நாம் சிந்திக்கலாமா? யோவானின் புஸ்தகத்துல பதினோராம் அதிகாரம் நாற்பத்தி மூன்றாம் வசனம், John chapter eleven verse forty three.
இவைகளை சொன்ன பின்பு லாசருவே வெளியே வா என்று உரத்த சத்தமாய் கூப்பிட்டார்.
ஒரு மரித்து போன லாசருவை பார்த்து நாலு நாள் ஆயிற்றே நாருமே என்று அவர் சகோதரி சொல்ல கேட்டோம். இப்படிப்பட்டதான நாற்றம் எடுக்க வேண்டிய அல்லது நாற்றம் எடுத்து கொண்டிருந்த அந்த சரீரத்தை பார்த்து ஆண்டவர் என்ன சொன்னார்? லாசருவே வெளியே வா என்று உரத்த சத்தமாய் சொன்னார். அவர் சொல்ல ஆகும், கட்டளை நிற்கும். அங்கு சூழ்ந்திருந்த யூதர்கள் எல்லாரும் ஆச்சரியப்படத்தக்க வகையில அந்த மரித்தவன் உயிரோடு வெளியே வர அங்கே பெரிய மகிமையான காரியம் நடந்தது. எதுக்கு சொல்லுகிறேன்? லாசருவை மரணத்துக்குள்ளாக அனுமதித்தது யார்? தேவனாகிய கர்த்தர். ஒருவேளை அவன் வியாதிப்பட்டிருக்கிறான், நீர் வந்து அவனை சுகமாக்கும் என்று ரிக்வஸ்ட் சொன்ன போதும் அந்த வேண்டுதலை கேட்டும் கேளாது போல இயேசு இருந்தார். அதையும் செய்தது யார்? சேனைகளின் கர்த்தர். இன்றைக்கும் கூட கடந்த ஆண்டுகளில் உங்கள் வாழ்க்கையில பல வேண்டுதல் ஜெபங்கள் கேட்கப்படாதபடி இருந்தது. காரணம் என்னவென்றால் நீங்கள் இன்னும் விசுவாசத்துல வளர வேண்டும் என்பதுக்காக. இன்னும் எந்த அளவுக்கு கர்த்தர் பேர்ல நீங்க அன்பா இருக்கிறீங்க, இன்னும் எந்த அளவுக்கு கர்த்தருடைய வசனத்தை மேல் நம்பிக்கையா இருக்கிறீங்க என்பதை கர்த்தர் அறிந்து கொள்ளவே இந்த பாதையை அனுமதித்தார். ரெண்டாவதாக சொல்லப்பட்டதுன்னா, வியாதியா இருக்கிறான். இன்னைக்கு கூட இந்த செய்தி கேட்டுக்கொண்டிருக்கும் போது உங்கள் சரீரத்தில் சில தீராத வியாதி இருப்பது போல் தெரியும், தீராத பிரச்சனைகள் உங்கள் குடும்பத்தில் இருப்பது போல் தெரியும். உங்களுடைய ஊழிய பாதையில நீங்கள் செய்கிற வியாபாரத்தில் இனி இந்த பிரச்சனையிலிருந்து மீண்டே வர முடியாது, என் காரியமெல்லாம் முடிந்தது என்று நீங்கள் துவண்டு போயிருக்கலாம். கர்த்தர் சொல்றாரு, அவர் சொல்ல ஆகும், கட்டளையிட நிற்கும். அன்னைக்கு பார்வோனுடைய இருதயத்தை கர்த்தர் கடினப்படுத்தினார். காரணம் என்ன? மோசே மூலமாய் பலத்த அற்புதங்கள் வெளிப்பட்டது. மனிதராக என்னை கிருபையினாலே தெரிந்து கொண்ட எத்தனையோ மனுஷர்கள், எத்தனையோ என் குடும்பத்தார் பல வகையில கடினப்பட்ட காலம் உண்டு. ஆனால் அவர்கள் நடுவில் கர்த்தர் இன்னும் அவர் நாமத்தை மகிமைப்படுத்தும்படி எனக்கு கிருபை பாராட்டி கொண்டிருக்கிறார். நிச்சயம் உங்களுக்கு செய்வார். ரட்சிப்பு கர்த்தருடையது. பவுலாகிய நான் நட்டேன், அப்போலோவாகிய நான் நீர் பாய்ச்சினேன், ஆனால் தேவனே விளைய செய்வார். நிச்சயமாய் உங்கள் முயற்சி ஒரு நாளும் தோல்வி அடையாது. இன்னைக்கு தற்காலிகமா ஒரு தோல்வியை போல, பலவீனத்தை போல, போராட்டத்தை போல தெரியும். ஆனால் நிச்சயம் வெற்றி உங்களுக்கு உண்டு. உங்களுக்கு உரிதாக்குவார் கர்த்தருடைய ஆவியானவர். வெற்றியை உங்களுக்கு தருவது அவருக்கு மிகவும் பிரியம். ஆக இந்த வார்த்தையின்படி கர்த்தர் சொல்லாகும், கட்டளை நிற்கும். மரித்தோரை எழுப்புவதுதான் கர்த்தரின் சொல். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில எதெல்லாம் மரித்திருக்குது?
ரோமருக்கு எழுதும்போது பவுல் என்ன சொல்றாரு? சாவுக்கு ஏதுவான உங்கள் சரீரத்தை உயிர்ப்பிக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். இன்றைக்கு உங்களுடைய சரீரத்துல சில பலவீனங்கள் தோன்றினால, பலவிதமான வியாதிகள் தாக்கினால மரணத்துக்கு ஏதுவான போராட்டம் இருக்குதா? இப்ப கர்த்தர் அதை மாற்றப் போகிறார், மாற்றிவிட்டார். அதே போல உங்களுடைய தனிப்பட்ட காரியங்களை பல குழப்பத்தோடு இருக்கீங்களா? கர்த்தர் வெளிச்சத்தை தரப்போகிறார். உங்கள் வியாபாரத்தை செழிக்க பண்ண போகிறார். இன்னும் அதுல வரக்கூடிய லாபங்களை கொண்டு பல தேவாலயங்களை எழுப்ப, இன்னும் அநேக மக்களை சுவிசேஷத்துக்கு நேராக நடத்த உங்களுடைய பிரயாசங்கள் ஒரு நாளும் வீண் போகாது. எபிரேயர் ஆறாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை மறக்காதீங்க. நீங்கள் பரிசுத்தவான்கள் செய்த தான தர்மங்கள், செய்த உதவிகளை மறக்க தேவன் அநீதி உள்ளவர் அல்லவே. நிச்சயம் அவர் நினைவு கூறுவார். கர்த்தரின் சொல் நினைவு கூர்ந்து உங்களை ஆசீர்வதிக்கப் போகிறது. இந்த அற்புதத்தை பெற்றிட தொடர்ந்து அவருடைய ஆசீர்வாதத்தை நாம் கண்டிட இந்த கர்த்தரின் சொல்படியே ஆகும் என்ற விசுவாசத்தோடு அவரை நோக்கி நாம் ஜெபிப்போமா? நன்றி ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை போற்றுகிறோம் ஆண்டவரே. உம்முடைய வார்த்தை ஒருபோதும் கீழே விழாதப்பா. இப்பொழுதும் கூட கர்த்தரின் சொல் என்ற தலைப்பில் உம்முடைய மக்களோடு கூட இடைப்பட்டீர. உம்முடைய வார்த்தையை, அந்த வார்த்தையை சொல்லிக்கொண்டே இருக்கிற ஆண்டவரே, நீர் கட்டளையிட, நீர் ஆண்டு சொல்ல ஆகும், கட்டளையிட நிற்கும். அன்னைக்கு மரித்த லாசருவை எழுப்பினது உம்முடைய வார்த்தை தானே. அந்த கர்த்தரின் சொல் தானே அவனை எழுப்பினது. அவனுடைய அழுகி போன சரீரத்தில் உயிரை தந்தது, மரித்து போன அவனுடைய உடல்ல ஜீவனை தந்தது. இப்பொழுதும் கூட இந்த செய்தியை கேட்டு என்னோடு கண்ணீரோடு பாரத்தோடு ஜெபிக்கிறவங்க யாரெல்லாம் ஆத்மாவில மரித்து கொண்டிருக்கிறார்களோ, வெளியே சிரிக்கலாம், ஆனால் மனதில் அழுது கொண்டிருக்கிறார், நிம்மதியே இல்லையே, இவ்வளோ லட்சம் கோடி பணம் இருக்குது, வசதி இருக்குது, ஆனால் இனியளவு சமாதானம் இல்லை என்று ஆண்டு ஒரு டிப்ரெஷனுக்குள்ளாக இருக்கிறவங்களை நான் பார்க்குறேன். கர்த்தர் அவர்களை தொட்டு எழுப்பும் ஆண்டவரை, ஹீல் பண்ணுங்க ஆண்டவரை. இப்பொழுது நம்முடைய சுகமாக்கு வல்லமை அவர்களை தொடட்டும். லாசருவை போல கல்லறையின் அனுபவம் மாறட்டும். இயேசுக்காய் எழும்பி பிரகாசிக்கட்டும். கர்த்தருடைய வார்த்தையை நம்புகிற இவர்களுக்கு நீ சொல்லுகிறபடியே ஆகட்டும். உம்முடைய ஊழியக்காரன் நான் சொல்லுகிறேன், உமக்கு சித்தமுண்டு இவர்களை சுத்தமாக்கும். இவர்கள் வாழ்க்கை இருளெல்லாம் நீங்கி வெளிச்சம் அடையட்டும். தொடர்ந்து உம்முடைய வார்த்தையை நம்பி உமக்காய் கனி கொடுக்கட்டும். அழிந்து போகிற ஆத்துமாக்களை உமக்காக ஆதாயம் செய்ய உதவி செய்யும். புகழும் துதியும் உமக்கு மீட்பின் மூலமாக ஜெபிக்கிறோம் எங்க நல்ல பிதாவே, ஆமென். இந்த கர்த்தரின் சொல்ல பிறருக்கு பகிர்ந்து கொள்ள ஷேர் பண்ண மறக்காதீங்க. இந்த வார்த்தையின்படியே மரித்த அனுபவம் எல்லாம் நீங்க உங்களுக்கு ஜீவன் பெலன் சுகத்தை கர்த்தர் தந்து விட்டார். சாட்சி சொல்ல மறக்காதீங்க. இந்த light of the world ministry என்பது மரித்தோரை எழுப்புகிற ஊழியம். கர்த்தர் உங்களையும் உங்கள் சபையும் உங்கள் தேசத்தையும் உங்கள் குடும்பத்தையும் இன்னும் உயிர் மீட்சியால் நடத்துவாராக. God bless you.